பள்ளியினுடைய இமாம் மௌலானா மௌலவி கே அக்பர் ராஜா ஃபைசி ஹசரத் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان في رسولكم أسوة حسنة. பேரன்பு மிக்கவன் பெரும் கருணையாளனுமாகிய ஏக வல்லவனாகிய அல்லாஹு தஆலாவுக்கு புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிரினும் மேலான காத்தமன் நபியின் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாருடைய வழித்தடங்களை அணுவிலகாமல் பின்பற்றி சென்ற சத்திய சீலர்களான சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வற்றாத கருணையும் கிருபையும் என்று மட்டுமல்லாமல் கியாமத்து நாள் வரை பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இது போன்ற மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு மீலாது நபி, மீலாது விழா. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவிற்கு போற்ற வேண்டும், எந்த அளவிற்கு புகழ வேண்டும், இன்னும் எந்த அளவிற்கு மதிக்க வேண்டும் என்பதை உலமாக்களின் வாயிலாக இது போன்ற சபையிலே தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதற்காக திருமங்கலம் நகர மஜ்லிஸுல் உலமா சபை நம்முடைய மக்கா பள்ளியை தேர்ந்தெடுத்து இது போன்ற ஒரு அழகான நிகழ்வை ஏற்பாடு செய்தவைக்கு முதற்கண்ணாக அவர்களுக்கு வரவேற்பதற்கு முன்பாக நன்றியை நான் சொல்லிக் கொள்கிறேன். கண்ணியத்தில் குறித்தானவர்களே, நான் நிறைய பேச விரும்பல, பேச்சாளர்கள் வந்திருக்கிறாங்க, பேசாத நேரமும் இல்லை. இந்த பள்ளிக்காக இங்கு மீலாது மஜ்லிஸ் மஜ்லிஸிற்காக ஸலவாத்துடைய மஜ்லிஸிற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்தார்களையும் இன்னும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது பள்ளியினுடைய தலைவர் ஜனாப் எஸ் அப்துல் ரஜாக் அவர்களையும் இன்னும் மற்ற திருமங்கலத்தினுடைய அனைத்து சுன்னத்துவல் ஜமாத்தினுடைய தலைவர்களையும் மேலும் திருமங்கலம் நகர மஜ்லிஸ் உலமா சபையின் சார்பாக வந்திருக்கக்கூடிய அனைத்து உலமாக்கள்களையும் இன்னும் இந்த மஜ்லிஸை அழகுபடுத்த அலங்கரிக்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களையும் தாய்மார்களையும் இளைஞர்களையும் சிறார்களையும் இந்த மக்கா ஜும்மா பள்ளிவாசலின் சார்பாக உங்களை நான் வருக வருக என்று வரவேற்று என்னுடைய முதற்கண் காணிக்கையான சலாத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதற்கு அடுத்தபடியாக இருந்தாலும் நிறைய சமுதாய பணிகளிலே ஈடுபடக்கூடியவர், இன்னும் நம்முடைய மஜ்லிஸிலே இந்த சபையிலே மிகவும் அழகாக நமக்கு நிறைய கருத்துகளையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளையும் நமக்கெல்லாம் சிறப்புரையாக ஆற்றித் தர இருக்கக்கூடிய ஹஜரத் அவர்களையும் இந்த மக்கா நகர ஜும்மா பள்ளிவாசலின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய இந்த சபையிலே கிராத்தை ஓதி இருக்கக்கூடிய எம் மீரா மஹீதீன் ஃபைசி அவர்களையும் வாழ்த்துரை ஆற்ற இருக்கக்கூடிய மஹீதீன் ஃபைசி ஹஜரத் அவர்களையும் நம்முடைய இந்த மஜ்லிஸிலே நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய முகமது யாசர் அரஃபாத் ஃபைசி அவர்களையும் நம்முடைய மஜ்லிஸுக்கு நிறைவாக துவா செய்ய இருக்கக்கூடிய ஹாஃபிஸ் எம் சையீத் அலி ஃபைசி ஹஜரத் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்து, நாளை சொர்க்கத்திலே இதே போன்று எல்லோரையும் வரவேற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் கொடுத்து அருள் புரிவாராக என்ற துவாவோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.